என்ன செய்கிற? சைக்கிள் கழுவுறியா? ம், கழுவு கழுவு. நான் கேட்குறது கரெக்டான பதில் சொல்கிறியா? மேலே பாரு, கீழே பாரு, இந்த பக்கம் பாரு, அந்த பக்கம் பாரு. சிரி. சிரிக்கவே இல்லை. சிரி. சிரிச்சிட்டியா? சரி, தலையை சொறி. நான் சொல்கிறதெல்லாம் செய்கிற நீ கவிசா?
ஆஹா, நான் கை சொல்லு, கூகுள் சொல்லு.
குரங்குன்னு சொல்லணுமோ? எனக்கு தெரியலையே. அப்போ நான் சொல்கிறதெல்லாம் செய்கிற நீ குரங்கா? நீ சொல்ல அம்மாவை.
நீ சொல்லிட்டு சொல்லு கூட்டா.
ஆ சரி, நீ அம்மாவை சொல்லு பார்ப்போம் கரெக்டாக. நான் தப்பாக சொல்லிட்டேன், நீ சொல்லு கரெக்டாக.
குயிக்கா.
ஆஹா, ஃபஸ்ட்லேருந்து சொல்லு. குயிக்கா குயிக்கான்னு சொல்லாமல் அப்படி பாரு இப்படி பாரு சொல்லு. சைக்கிள் தண்ணி ஊற்றுறியா? கோலம் அழிஞ்சிறேன். நல்லா இல்லை, நடு சென்டரில் வச்சுக்கிட்டு அழிச்சிட்ட போலையே. என்ன வேலை பண்ணுற கவி? சரி அண்ணே சொல்லு, மேலே பாரு அப்படி சொல்லு. அம்மாவை சொல்லு. ஏ ஒன்றுன்னா சொல்லு, கடை கடைன்னு சொன்னால் எனக்கு புரியாது. ஒன்றுன்னா சொல்லு. மேலே பார்க்கவா? அந்த மேலே பார்த்துட்டேன். அப்புறம் கீழே பார்த்துட்டேன், இங்கிட்டு பார்த்துட்டேன். அத்தை பார்த்தா அத்தை பார்த்தான்னு சொல்லாத, இங்கிட்டு பாரு அப்படி சொல்லு. இங்கிட்டு பார்த்துட்டேன். வேற மேலே பார்த்துட்டேன், கீழே பார்த்துட்டேன். அம்மா சொல்லுமா, செய்கையில் சொல்லாமா.
சொல்லணும்.
ஏன் சிரி சொல்லு.
சித்தி.
சிரிச்சிட்டேன். ஹா ஹா ஹா. அப்புறம் தலையை சொறின்னு சொல்லு.
குக்கம் சொல்லி.
ம், சொறிக்கிறேன். அப்புறம்
நீ சொல்லி சொல்லிட்ட நான் குயிக்கா.
நீ சொல்கிறதெல்லாம் செய்கிற நீ குரங்கா அப்படி சொல்லணுமா? குரங்குன்னு சொல்லு.
குக்கும்.
குக்கும் குரங்கு. டே தண்ணி ஊற்றாதடா, செல்லு நனைஞ்சிரும். நம்ம நனைஞ்சாலும் பரவாயில்ல. நீ குரங்கா? என்ன கொடு. தண்ணி காலியானு தர்றான் பாருங்க. எங்கடா நான் குடிக்க வச்சுருந்த தண்ணி எங்கே போச்சு?
தானே. ஊட்டி.
எங்கே ஊற்றுச்சு?
போயிட்டு.
மேலே ஊற்றுச்சோ? அதான் ஊற்றுச்சோ? செம்பு மேலே போய் அப்படியே ஊற்றுச்சோ? ஆ, நீனா ஊற்றுனியா? அதான் ஊற்றுச்சு. இந்தா இப்போ பாரு, அதான் போய் வீட்டுக்குள்ளே உட்காரும். இப்போ பார்க்குறியா? கையை பிடி, கையை பிடி, உருண்டையாக வச்சு வளையல் மாதிரி, வளையல் போடுற மாதிரி காமி. இப்படி இப்போ போய் உட்காரும் பாரு வீட்டுக்குள்ளே செம்பு. எப்படி மேலேருந்து தண்ணி ஊற்றுச்சோ அது மாதிரி கொண்டே வச்சுட்டு வந்துடு.
அம்மா நல்லா அடிச்சிட்டேன். ஏ செல்ல அடிச்சிட்டு போகிறேன். இங்கே வாங்க. பிடிச்சேன் அடி. உனக்கு உனக்கு தான் சொன்னேன். உனக்கு எனக்குள்ள மரம் இல்லாட்டாலும் இந்த வெயிலில் நம்ம உட்கார முடியுமாடா? வெயிலை பற்றியா? ஆத்தாடி ஆத்தாடி. நம்மளுக்கு நல்ல வேளை அப்பா மரம் வச்சுருக்காங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் சொல்லு. ஆ, அது வாழை மரம். இது மாதிரி மரம் வைக்கணும். அந்த குழு குழுன்னு நிழல் கொடுக்கும். ம், சில்லுன்னு இருக்கா? இல்லை, இவ்வளோ பெரிய வெயிலை தாங்கிட்டு நம்மளுக்கு நிழல் கொடுக்குது பாரு. எவ்வளோ பெரிய விஷயம். ஆ, உனக்கு தெரியுதா? இவ்வளோ வெயிலை பாரு, சுட்டு அடிக்குது. ஆனால் நம்ம எப்படி இருக்கோம்? குளு குளுன்னு இருக்கோம். எதனால? அது வெயிலை வாங்கிட்டு நம்மளுக்கு நிழலை தருது. ஆ, நன்றி சொன்னியா என்னைக்காச்சும் மரத்துக்கு? Thank you சொல்லு. Thank you சொல்லு மரத்துக்கு. காக்கா காக்கா எங்கே போகுது?
சாப்பாட்டு.
சாப்பிட போகுதோ? சரி சரி சரி, பாய் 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 சொல்லியா? பாய். என்ன பார்க்குற?